ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், தேனீக்கள் செத்து போனால் 4 ஆண்டுகள் கூட மானுட சமூகம் உயிரோடு இருக்காதுங்கிறான். நல்லா விளங்கிடும். தேனீக்கள் வந்து ஒரு உயிர் பெருக்கத்தை, உயிர் சூழலை உருவாக்கக்கூடிய பேராற்றல் கொண்டது. நாயை விட 1000 மடங்கு மோப்ப சக்தி கொண்டது தேனீங்கிறான். நினைச்சு பாருங்க, தேனீக்கள் இல்லாமல், பூச்சி வண்டுகள் இல்லாத, வண்ணத்து பூச்சி இல்லாத எப்படி நீங்க உற்பத்தியை பெருக்குவீங்க? அறிவார்ந்த தம்பி தங்கைகள் நீங்க கவனிங்க, எல்லா செடியும் பூக்கும் தங்கச்சிகளே தம்பிகளே, எப்படி காய்க்கும்? இது காய்க்காது. தேனி போகணும், வண்ணத்து பூச்சி போகணும், ஒரு வண்டு போகணும், தன் உணவு தேவைக்கு தேனை உண்ண போகணும். அப்ப தேனை உண்ணும் போது தன் மூக்களையும் ரெக்கைகளையும் இந்த பூவில் இருக்க மகரந்தத்தை ஒட்டி கொண்டு இன்னொரு பூவுக்கு தேன் உண்ண போகுது. அந்த பூவில் இந்த பூவில் ஒட்டின மகரந்தத்தை கடத்துது. அப்போதுதான் அது சூழ் கொண்டு காய்க்குது. இதுதான் அறிவியல் உண்மை, உயிரியல் உண்மை. இதை விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த தேனி, இந்த பூச்சி, இந்த வண்ணத்து பூச்சி, இந்த வண்டு செத்து போனால் பூக்கும் எதுவும் காய்க்காது. மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை இந்த தேசம் எதிர்கொள்ளும். அப்ப எப்படி எல்லாருக்கும் ஒரு நோய் இருக்கு. இந்த தம்பி தங்கையில என்ன பார்த்தா என்ன சொல்றாங்க, ஏன்னா நீங்க எப்படி பேசிக்கிறீங்க, ஸ்டெர்லைட் வேணான்றீங்க, ஹைட்ரோ கார்பன் வேணான்றீங்க, மீத்தேன் ஈத்தேன் வேணான்றீங்க, நீட்டன் வேணான்றீங்க, என்னென்ன நீங்க எப்படி பேசிக்கிறீங்க, விவசாயம் விவசாயம்னு பேசிக்கிறீங்க. கார் வேணும், மோட்டர் பைக் வேணும், டிவி வேணும், செல்போன் வேணும், எல்லாம் வச்சுக்க. அப்ப என்ன பண்றது? இதெல்லாம் இருந்துட்டா சோறை இறக்குமதி பண்ணிக்கிடுவோம். நான் சொல்றேன்ல, இம்போர்ட் பண்ணுவோம், தக்காளி இம்போர்ட் பண்ணுவோம், வெண்டைக்காய் இம்போர்ட் பண்ணுவோம், வெங்காயத்தை இறக்குமதி பண்ணுவோம். பண்ணுங்க. நீங்க நினைக்கிறது போல ராஜா ஜப்பான்னு நினைக்குது, நீங்க நினைக்கிறது போல ராஜா ரஷ்யாவும் நினைக்குது, நீங்க நினைக்க போலே ராஜா அமெரிக்காவும் நினைக்குது, உலகத்தில் எல்லா நாடும் நினைக்குது. எதுக்கு விவசாயம் இறக்குமதி பண்ணிக்கிறோம்? எல்லாருமே இறக்குமதி பண்ண எங்கிருந்து ராஜா வரும்? எங்கிருந்து வரும் ராஜா? நீ சாப்பிட்டு வேற வேலை செஞ்சாலும் ராஜா சாப்பிட்டு போய்தான் ராஜா வேலை செய்யணும். அதை புரிஞ்சுக்கணும் ராஜா. நீ ராக்கெட்ல பறந்துட்டா பசி இல்லாம இருக்காது ராஜா, அங்கேயும் தண்ணியும் சோறும் வேணும், எடுத்துக்கிட்டு தான் பறக்கணும் நீ. இது நுட்பமா விளங்கணும். விவசாயத்தை வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கின்றன. அந்த நிலைமை உனக்கு வருவதற்கு முன் நீ எச்சரிச்சுக்க. நீ வந்து இங்க பாரு, உனக்கு ஒரு மோசமாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. கொக்கோ கோலாக்காரன் வந்தானா நிலத்தடி நீரை உறிஞ்சிக்க, தாமிரபரணியில உறிஞ்சிக்க, பெப்சியா உறிஞ்சிக்க, யார் நீ அக்கோஃபனாவா உறிஞ்சி வித்துக்க, நீ யார் கிண்லையாடா உறிஞ்சி வித்துக்க, எல்லாரும் மக்களுக்கு தண்ணி எங்க கடல் நீரை சுத்திகரிச்சு உனக்கு கொடுக்குறேன். நான் என்ன கேட்கிறேன், ஏன் இந்த முதலாளிகளை நீ கடல் நீரை சுத்திகரிச்சு வித்துக்கடான்னு சொல்ல வேண்டியதானே?
நீ அதை ஏன் செய்யல? அதை ஏன் செய்யல? நான் கேட்கிறேன், அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள்கிட்ட கேட்கிறேன், உனக்கு தாகம் போத்தல்ல குடிச்சிடுற, சிட்டுக்குருவிக்கு தாகம் எங்க போய் குடிக்கும்? யானைக்கு தாகம், பூனைக்கு தாகம், நாய்க்கு தாகம், நரிக்கு தாகம், சிங்கம், புலி, கரடி, மான், மயில், கொக்கு எங்க போகும்? எங்க போகும்? செத்து போகும். அப்புறம் அது செத்து போனா நீ எப்படி வாழுவ? உலகம் ஒண்ணுதான், ஒண்ணுதான் இல்ல, பல லட்சக்கணக்கான உயிர்களுடைய இது உலகம். அதுல நீனும் ஒருத்தன். இந்த உலகம் ஒண்ணுதான் அல்ல, உன் தலைமுறை வருங்கால சந்ததியினரோடது. நீ வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்க. வாடகை வீட்டில் வாழ்பவன் எப்படி உரிமையாளன் வரும்போது பத்திரமாக வீட்டை ஒப்படைப்பானோ, அப்படி இந்த நாட்டை உன் தலைமுறை அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு போகணும். நீ அப்படி வச்சிருக்கியா? மலை வச்சிருக்கியா? ஆற வச்சிருக்கியா? காடுகளை வச்சிருக்கிறியா? பூச்சி வண்டுகள், தட்டான் பூச்சி, வண்ணத்து பூச்சி வச்சிருக்கியா? இருக்கா? இல்ல. நம் காலடியில் கால் கிலோமீட்டருக்கு கேரளா. வலம்புரிஜான் சொல்றாரு கேரளாவை பற்றி சொல்லும்போது, உலகத்தின் ஒட்டுமொத்த அழகையும் ஒன்றாக சுருக்கினால் அது கேரளா என்று சொல்றார். கடவுளின் தேசம்ங்கிறார்கள் கேரளாவை. அது காரணம் என்ன? என்னைக்காவது நீங்க செய்தி படித்ததுண்டா பருவமழை கேரளாவில் பொய்த்து விட்டது என்று, கேரளா கடும் வறட்சியை எதிர்கொண்டது என்று என்னைக்காவது செய்தி படிச்சதுண்டா? இல்ல. சின்ன குடிசை வீடா இருந்தாலும் மா, பலா, வாழை, தென்னை இந்த மரங்கள் இல்லாத வீடை நீங்க பார்த்ததுண்டா? காடுகளை பெற்ற குழந்தைகளைப் போல மரங்களை நேசிக்கிற ஒரு பூமி இருக்குன்னா கேரளா தான். உங்களுக்கு தெரியுமா? ஒரு மரத்தை நீங்க வெட்ட முடியாது. கேரளாக்குள்ள போனீங்கன்னா பூமியின் சொர்க்கமா இருக்குது. ஒரு விடுதியில தங்கியிருந்தோம் நான் என் தம்பியும். 2 நாளைக்கு முன்னாடி தலைமறைவா போய் கேரளால தங்கியிருந்தேன். யாருக்கு? இந்த உளவுத்துறை கர்மாந்திரத்துக்கு பயந்துட்டான். செங்கோட்டைக்கு நான் வந்துடக்கூடாதுன்ட்டு எப்படியாவது என்னை கைது பண்ணிடணும்ட்டு ராவோட ராவா சுத்துறாங்க. நான் போய் கேரளால அணைஞ்சு போட்டு படுத்துட்டேன். அங்க ஒரு விடுதியில தண்ணியை திறந்தா நம்ம ஊருக்கெல்லாம் நம்ம வீடுகள்லாம் தண்ணி எப்படி திறப்போம்? திறந்தவொடனே எப்படி விட்டோம்? கொஞ்சமா இருந்துச்சுன்னா கோவம் வந்துடும், சர்ன்னு அடிக்கணும். அங்க எப்படி தெரியுமில, அவனே முடிவு பண்ணிட்டான், இவ்வளவுதான் தண்ணி, இதுக்குள்ள கழுவிக்கே குளிச்சுக்கன்ட்டான். அவன் இன்னும் தண்ணீர் பஞ்சத்தை சந்திக்கல, ஆனால் முன்னெச்சரிக்கையோடு தான்.
நீங்க இதுக்காகனாலும் என் தம்பி தங்கைச்சியில் ஒரு பயணமா போய் ஒரு விடுதியில போய் சோதிச்சு பார்த்து வாங்க. அவன் எவ்வளவு முன்னெச்சரிக்கையா இருக்கான் பாருங்க. ஒரு தேசத்துல சீம கருவேலைங்கிற ஒரு மரத்தை நீங்க அந்த மண்ணில் பார்க்க முடியாது. சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை வந்து ஒரு செடியை பிடுங்கி சீம கருவேல செடியை ஒரு கடையில கொடுத்தா அவன் 10 ரூபா 5 ரூபா செலவு கொடுப்பாரு. அதை ஊக்கப்படுத்தி, அந்த செயலை ஊக்கப்படுத்தி. அப்படின்னா அந்த தேசத்தை, அந்த மண்ணை எவ்வளவு நேசிச்சு வச்சிருக்கான் பாருங்க.